கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் முதல் பனிரெண்டு வசனங்களும் இயேசு கலிலேயாவில் உள்ள கானா ஊரில் நடந்த ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்தில் நடந்த அற்புதத்தை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. போன அதிகாரத்துல நம்ம பார்த்தோம், நாற்பத்தி மூணாவது வசனத்துல இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாய் இருந்து அப்படின்னு பார்த்தோம். ஒன்னாவது அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனத்துல. இப்போது இயேசு கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு வந்துட்டாரு, கலிலேயாவுக்கு வந்துட்டாரு. வசனங்களை பார்க்கலாம். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அந்த மூணாவது நாள் கர்த்தர் அங்க கல கலிலேயாவுக்கு வர்றாரு. அங்க கானா ஊர்ல கல்யாணத்தை அட்டன் பண்றாரு. ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து இயேசுவின் தாய் அங்க போயிருக்கிறாங்க அந்த கல்யாணத்துக்கு. இயேசுவும் அவருடைய சீஷரும் கூட அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ஆல்ரெடி கல்யாணத்துல யாரு இருந்தது அப்படின்னு கேட்டா இயேசுவின் தாய். யாரெல்லாம் அழைக்கப்பட்டிருந்தார்கள் அப்படின்னு கேட்டா இயேசுவும் அவருடைய சீஷரும். அங்க என்ன குறைவுபட்டதுன்னா திராட்சரசம். அதை வந்து இயேசுவின் தாய் அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவின் இடத்துல வந்து சொல்றாரு. அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார். ஸ்திரீயே அப்படின்னு சொல்லிட்டு இயேசு தன்னுடைய தாயை கூப்பிடுகிறார். உனக்கு எனக்கு என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை. நாமும் அநேக காரியங்களுக்கு காத்திருப்போம், என்ன சீக்கிரம் கிடைக்கலன்னு நினைப்போம். ஆனா கர்த்தருடைய வேலை வருகிற போது அந்த காரியங்கள் நேர்த்தியாக நமக்கு வாய்க்கும். உடனே அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். உடனே இயேசுவின் தாய் வேலைக்காரர்கிட்ட சொல்றாங்க. இயேசுவுக்கு ரிப்ளை பண்ணல. அதுல நீங்க பாத்தீங்கன்னா வேலைக்காரரிடம் சொல்றாங்க, அவர் உங்களுக்கு இயேசு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க ஆறு கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். யூதர்கள் வந்து அவங்க ஒரு ஆலயத்துக்குள்ள ஒரு ஃபங்க்ஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவங்க கால்களை கைகளை கழுவி கொண்டுதான் உள்ளாடி போவாங்க. அதுக்காக அந்த இடத்துல அந்த கல்யாண வீட்டுல ஆறு கற்சாடிகள் வைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு கற்சாடியிலும் ரெண்டு அல்லது மூன்று குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக இருந்தது. அப்ப இயேசு அந்த வேலைக்காரர்கிட்ட சொல்றாரு, நீங்க இந்த ஜாடிகளில இந்த கற்சாடிகள்ல தண்ணீர் நிரப்புங்கன்னு சொல்றாரு. அவர்கள் உடனே அது நிறைய நிரப்பினாங்க. அது ஃபுல்லா, கொஞ்சமா நிரப்பல, நிறைய நிரப்பினார்கள்.
அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைக்கிறான். அவர்கள் அவனை அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்பு, அவர் ஜஸ்ட் இந்த வேலைக்காரர்கள் தண்ணியை தான் நிரப்பினாங்க, நிறைய நிரப்பினாங்க. இப்ப இயேசு அவர்கள் அந்த வேலைக்காரத்துல சொல்றாரு, நீங்க இதை மொண்டு பந்தி விசாரிப்பு காரணத்துல கொண்டு போங்க. பந்தி விசாரிப்பு காரனுக்கு தெரியாது இந்த ரசம் திராட்சை ரசம் எங்க இருந்து வந்தது. அவனுக்கு தெரியும் ஆல்ரெடி திராட்சை ரசம் குறைவுபட்டிருக்கு இல்லைன்னு தெரியும். ஆனா இது இப்ப எங்க இருந்து வந்ததுன்னு தெரியாது. ஆனா இந்த வேலைக்காரருக்கு தெரியும், அந்த கற்சாடிகள்ல இவங்க தண்ணீர் நிரப்புனாங்க, இயேசு சொன்னதுனால நிரப்புனாங்க, இப்ப அந்த தண்ணீர் தான் திராட்சை ரசமா மாறி இருக்குன்னு தெரியும். ஆனா அது எப்போ மாறுச்சுன்னு சொல்லிட்டு இதுல குறிப்பிடப்படவில்லை, தெரியாது. எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அந்த பந்தி விசாரிப்புக்காரன் இயேசுவினிடத்துல சொல்றான், மணவாளன் வந்து முதல்ல நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்துட்டு அதுக்கு பிறகுதான் ருசி குறைஞ்சதா கொடுப்பான். ஆனா நீரோ இதுவரைக்கும் நல்ல ரசத்தை நீர் வைத்திருந்தீரே அப்படின்னு அவன் சொல்லி ஆச்சரியப்படுறான். இதுதான் இயேசுனுடைய முதலாவது அற்புதம். இது யோவான் எழுதின இரண்டாவது அதிகாரத்தில் வருகிறது, முதல் பன்னிரெண்டு வசனங்கள்ல. இந்த அற்புதத்தை செய்ததன் மூலமாக இயேசு அவருடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அதை பார்த்துட்டு அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அதன் பின்பு அவரும் அவருடைய தாயாரும் அவருடைய சகோதரரும் அவருடைய சீஷரும் கப்பர்நகூமுக்கு போய் அங்கே சில நாள் தங்கினார்கள். அதுக்கு அந்த அற்புதம் செய்து முடிச்சுட்டு கலிலேயாவில கானா ஊர்ல அற்புதத்தை முடித்த பின்பு இயேசு, அவருடைய தாய், சகோதரர், சீஷர் நாலு பேரும், நாலு இயேசு, தாயார், சகோதரர், சீஷர், இவங்க எல்லாரும் சேர்ந்து கப்பர்நகூமுக்கு போறாங்க. அங்க போய் சில நாட்கள், எவ்வளவு நாட்கள் என்று குறிப்பிடப்படவில்லை, சில நாட்கள் தங்கினார்கள். இயேசு தேவாலயத்தை சுத்தம் செய்தது அடுத்ததாக இது பதிமூணாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும் வருகிறது. பின்பு யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாயிருந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போய் தேவாலயத்திலே ஆடுகள், மாடுகள், புறாக்கள் ஆகிய இவைகளை விற்கிறவைகளையும் காசுக்காரர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு, அது அந்த நேரத்துல யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமா இருக்குது, சீக்கிரத்துல வரப்போகுது. உடனே இயேசு வந்து எருசலேமுக்கு போறாரு. கப்பர்நகூம்ல இருந்து எருசலேமுக்கு போறாரு. அங்க போய் அந்த தேவாலயத்துல பாக்குறப்ப ஆடு, மாடு, புறாக்கள் இவங்களை எல்லாம் விற்கிறதுக்கு அங்க வச்சிருக்கிறாங்க. ஒரு சந்தை மாதிரி இருக்குது. காசுக்காரர்கள் எல்லாரும் மாறி சில்லறை மாத்துறதுக்கு வேற இடத்துல இருந்து, வேற கண்ட்ரில இருந்து வர்றவங்க, வேற பிளேஸ்ல இருந்து வர்றவங்க அந்த மாத்துறதுக்கு வந்து காசுக்காரர் உட்கார்ந்துருக்கிறது எல்லாத்தையும் இயேசு பார்க்கிறாரு. யூதருடைய பண்டிகை எதுன்னு இங்க குறிப்பிட்டிருக்குன்னா பஸ்கா பண்டிகை.
உடனே கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகள் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்து கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்றார். அவர் உடனே தானே கோபம் வந்து ஒரு கயிற்றை எடுத்து ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவங்க எல்லாரையும், அந்த ஆடுகள் மாடுகள் புறா விற்கிறவங்க காசுக்காரர்கள் எல்லாரையும் வந்து தேவாலயத்துக்கு புறம்பே துரத்தி விடுறாரு. ஆடு மாடு எல்லாத்தையும் துரத்திடுறாரு. அந்த காசுக்காரர் இருந்தாங்களே அவங்களுடைய பலகைகளை எல்லாத்தையும் கவிழ்த்து போட்டு அவங்களுடைய காசுகளை எல்லாம் கீழே கொட்டி போடுறாரு. புறா வித்துட்டு இருந்தவங்களை பார்த்து சொல்றாரு, இவங்களெல்லாம் இவ இங்க இருந்து எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதீர்கள், சந்தாக்காதீங்க, இந்த தேவாலயத்தை சந்தாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுது உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள். ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆலயத்துக்காக தேவாலயத்துக்காக இவ்வளவு பை பக்தி வைராக்கியமா இருக்கிறத நினைச்சிட்டு சீஷர்கள் நினைக்கிறாங்க. சங்கீதக்காரன் அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்துல உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் எல்லாரும் இங்க நினைவு கூறுகிறாங்க, கர்த்தர் செய்கிற காரியங்களை பார்த்துட்டு. அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீர் இவைகளை செய்கிறீரே, இதற்கு என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், மூன்று நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். அங்க இருந்த யூதர்கள் எல்லாம் பாக்குறாங்க, ஏன்னா பஸ்கா பண்டிகை எல்லாரும் வந்திருப்பாங்க இல்லையா? யூதர்கள் பார்த்துட்டு, நீங்க இவைகளையெல்லாம் செய்யறீங்கல்ல, இதுக்கு என்ன அடையாளம், நாங்க இதை பார்த்து என்ன கத்துக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, இந்த ஆலயத்தை இடிச்சு போடுங்க, மூணு நாளைக்குள்ள இதை எழுப்புவேன் அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு அவங்க நினைச்சிட்டாங்க, ஓஹோ இந்த எருசலேம் தேவாலயத்தை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க அந்த யூதர்கள். அப்பொழுது யூதர்கள், இந்த ஆலயத்தை கட்ட நாற்பத்தாறு வருஷம் சென்றதே, நீர் இதை மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவீரோ என்றார்கள். அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். நம்மோ நம்முடைய ஒவ்வொருவருடைய நம்ம ஒவ்வொருவருடைய சரீரமும் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. நாம் அதை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ இந்த யூதர்கள் கேட்கிறாங்க, இந்த ஆலயத்தை கட்ட நாற்பத்தி ஆறு வருஷம் போச்சுதே, எப்படி நீர் இதை மூணு வருஷத்துக்குள்ள நீர் எழுப்பிடுவரு, மூணு நாளைக்குள்ள எழுப்பிடுவரு அப்படின்னு கேட்கிறாப்ல. அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். யோசித்து பாருங்க, ஒருவேளை அந்த ஆலயம் மூணு வருஷத்துக்குள்ள கட்டி எழுப்பப்படலாம், ஆனா ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள எழுப்பப்படலாம். ஆனா எப்படி இந்த ஒரு த்ரீ டேஸ்ல முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அவர் இப்படி சொன்னதை அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்து வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள். பஸ்கா பண்டிகையிலே அவர் எருசலேமில் இருக்கையில் அவர் செய்த அற்புதங்களை அநேகர் கண்டு அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்பதான் சீஷர்கள் நினைக்கிறாங்க, இப்போ அவர் மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவேன் என்று சொன்ன போது சீஷர்களுக்கு அது உணர்வு வரல. ஆனா இயேசு கிறிஸ்து மரித்து மூணாவது நாள் உயிர்த்தெழுந்த பின்பு அவங்க அதை நினைக்கிறாங்க. வேத வாக்கியங்களிலே எழுதப்பட்டது, இயேசு சொன்ன இந்த வசனங்கள், இதெல்லாம் நினைச்சு இயேசுவை விசுவாசித்தாங்க. அந்த பஸ்கா பண்டிகை பண்டிகை நேரத்துல அந்த எருசலேமில் இருந்த அநேக ஜனங்கள் எல்லாரும் அந்த நேரத்துல இவர் அநேக அற்புதங்களை செய்தார். அதை பார்த்துட்டு அவருடைய நாமத்துல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல அவர்கள் எல்லாரும் வந்து விசுவாசம் வைத்தாங்க. அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால் அவர்களை நம்பி இணங்கவில்லை. மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தபடியால் மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டியதாய் இருக்கவில்லை. ஏன்னா நம்முடைய இருதயங்களை அறிகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இருந்தாலும் அவங்க அப்படியெல்லாம் சொன்னதை பார்த்துட்டு அந்த இடத்துல அவர் எதுவுமே பேசல. எல்லாரையும் அவர் அறிந்திருந்தார். அதனால அவர்களை நம்பி அவர் எதுவும் செல்லல, சொல்லல, செய்யல. ஏன்னா மனுஷருடைய உள்ளத்துல இருக்கிறதெல்லாம் அவர் அறிந்திருந்தபடியால் இந்த மனுஷரை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டிய, இவங்க இப்படி அவங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லாமல் இருந்தது. இந்த ரெண்டாவது அதிகாரத்துல வந்து முதல்ல இயேசுவின் முதல் அற்புதம் அது தண்ணீர் திராட்சரசமாக மாறியது நம்ம பார்த்தோம். ரெண்டாவதாக பிதாவின் வீட்டுக்கு மேல அந்த தேவாலயத்தின் மேலிருந்த அந்த பக்தி வைராக்கியம், அந்த இயேசு தேவாலயத்தை சுத்தம் செய்ததை குறித்து நம்ம பார்த்தோம். அவரிடத்துல யாரெல்லாம் விசுவாசம் வைத்தார்கள் அப்படின்னா, முதல்ல இயேசுடைய சீஷர்கள். முதலாம் அற்புதம் செய்ததை பார்த்தோன்னே அவங்க இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்புறம் இயேசு கிறிஸ்து அந்த தேவாலயத்தை மூன்றாவது நாள்ல எழுப்புவேன், இடிச்சு போடுங்க எழுப்புவேன்னு சொன்னதை கேட்டு அந்த வேத வாக்கியத்தையும் அவர் உயிரோடு எழுந்த பின்பு வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள். இயேசுவிடத்திலையும் விசுவாசம் வைத்தார்கள், வேத வாக்கியத்தையும் இயேசு சொன்ன வசனத்தையும் விசுவாசித்தார்கள் சீஷர்கள். ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவ-, அவர் அநேக அற்புதங்கள் செய்ததுனால அந்த பஸ்கா பண்டிகையில அநேக ஜனங்கள் அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைத்தார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் அந்த வசனங்களை திரும்ப கேளுங்க, வேதத்தை எடுத்து வாசிங்க, இந்த கேள்விகளை கேட்டு பழகுங்க. அடுத்த யோ-, வீடியோல உங்களுக்காக கேள்விகள் அனுப்பப்படும். நன்றி.